ஜீவகாந்த பெருக்கம் என்று சொன்னா எப்பொழுதுமே போதிய அளவு ஜீவகாந்தம் நம்ம உடல்ல இருக்கணும் என்ற ஒரு பெருமதிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எந்தெந்த வகையில ஜீவகாந்தம் வீணாகுமோ அந்த வீணாகாத பார்த்துக்கிறதுக்கு முதல்ல என்ன வேணும்னா சினம், கவலை. இந்த சினமும் கவலையும் நம்முடைய ஜீவகாந்தத்தை அப்படியே அள்ளி கொட்டி பெரிய ஓட்டையாக்கிடும். ஒரு தடவை சினம் கொண்டா போதும், பத்து நாள் தவம் இருந்து எவ்வளவு ஜீவகாந்தம் சேருதோ அந்த அளவு ஒரே நேரத்துல வாரி அரைச்சிடும். தவம் இருக்கிற போது சாதாரணமா ஜீவகாந்த பெருக்கம் உண்டாகும். ஏன் என்று சொன்னா, தவம் இல்லாத போது புலன்கள் மூலமாக பல இதை பார்த்துட்டு வரோம். அப்போ அந்தந்த பொருளுக்கு ஏற்ப, பொருள் தொடர்புக்கு ஏற்ப நமக்கு ஒளியா ஒலியா சுவையா மனமாக மாறி செலவாயிட்டே இருக்கும். சில சமயத்துல அதிகமா கூட செலவு பண்ணிடுறோம். ஆனா தியானத்துல உட்கார்ந்த பிறகு உயிரையே கவனிக்கிறோம். எந்த உயிர்ல இருந்து அந்த ஜீவகாந்தம் வெளியேறி உடல் முழுவதும் வந்துட்டு இருக்கா, இப்போ அந்த ஜீவகாந்தத்துக்கு ஓட்டை எதுன்னா மனம்தான். என் மனதை எங்க வைக்கிறீங்களோ அதுதான் ஜீவகாந்தம் என்றது. இந்த உடல் முழுவதும் ஒரு டேங்க் வச்சீங்கன்னா இதுதான் பைப்பு. எந்த இடத்துல மனதை செலுத்துறோமோ அந்த வழியா தான் அது ஓடும். செலவு ஜாஸ்தி ஆகும். அப்போ அந்த செலவுல சின, பேராசை, கவலை அதிகமாக எதிர்பார்த்துட்டே இருப்பது, இப்படி எல்லாம் இருக்கிற போது அதிகமான சக்தி செலவாயிட்டே இருக்கும். அதெல்லாம் இல்லாத பார்த்துக்கணும். சினம் தவிர்த்தல் என்பது பயிற்சி முதல்லயே வந்துடுது உங்களுக்கு. ஆனா வந்துட்டுது என்றது விட்டதல்ல, அது போயிடுதா, சினம் போயிடுதா என்றதை அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது குறையிற வரைக்கும், அது இல்லாத வரைக்கும் தொடர்ந்து முயற்சி முயற்சி செய்து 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 அதை பழகிக்கொள்ளணும். சினத்துலதான் அதிகமான சக்தியை விரயமாக்கும். அப்ப தவறு செய்வது ஒண்ணு, வீணாக போவதை தடுப்பது ரெண்டு, ரெண்டு வழியில. அதன் பிறகு இப்போ ஜீவகாந்த பெருக்கத்துக்கும் அதை உபயோகப்படுத்துறதுக்கும் சில பயிற்சிகளை செய்யறோம். அந்த பயிற்சியில கண் மூலமாக விளக்க பார்க்கணும். பெரிய விளக்கா இருக்கக்கூடாது, சின்ன விளக்கா இருக்கு. எவ்வளவு சின்னதா இருக்கணுமோ அவ்வளவு நல்லது.
கேண்டில் கூட பெருசு தான். நீங்க என்ன மாதிரி சின்னதா வச்சீங்கன்னா கூட பெருசா தான் இருக்கும். அதை விட ஒரு சின்ன அகல வச்சுட்டு ஒரு நாலஞ்சு இழை வச்சு அதை கொளுத்திட்டு அதை பார்க்குற போது ரொம்ப, ஆனா காத்துக்கத்து இல்லாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கக்கூடிய இடமா வச்சு அதை செய்யலாம். அதுக்கு அடுத்தது புள்ளி பயிற்சி. கரும்புள்ளியை பார்த்து பயிற்சி செய்யறீங்க. அது அதிகமான பவர் உடையது, எல்லாருக்கும் ஒத்துக்காது. கண்ணுக்கு எரிச்சல் வந்தாலும் கண்ணில் தண்ணி வந்தாலும் புள்ளி பயிற்சி நிறுத்திடணும். ஏன்னா அந்த மாதிரி சமயத்துல கண்ணுல தண்ணி வந்தா சிலருக்கு அடுத்தா போல அந்த கேட்ராக்ட் வரப்போகுதுன்றது அர்த்தம் சாதாரணமாவே. அப்பவே அதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பேற்பட்டவர்கள் புள்ளி பயிற்சியை தவிர்த்து விடலாம். புள்ளி பயிற்சியை விட விளக்கு பயிற்சி, சின்ன விளக்க பார்க்கறது, அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் கண்ணை மூடிக்கிறது இல்லை. கண்ணை மூடின உடனே உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தி எப்படி ஓடுது என்றதை பார்க்கணும். அதற்காக கண்ணை மூடிடுறதோட இல்லாத கையாலையும் மூடிக்கணும். கையால மூடிட்டு உடல் முழுவதும் எப்படி இந்த உணர்வு ஓடுதுன்னு பாருங்க. இந்த உடல் முழுவதும் உணர்வு ஓடுறத அடுத்தடுத்து கவனிக்கிற போது அப்படியே சுவரி விடுகிறது. கண்ணால நீங்க பார்க்கிற போது அதை செலவு பண்றதுக்கு கண்ணில் அதிகமான தேக்கமும் செலவும் வருது. அப்புறம் உடனே அதை மூடிட்டு அப்ப உள்ள அனுப்புறீங்க. உடல் முழுவதும் இப்போ பரவிட்டே இருக்கு, இப்ப சேகரமாகுது. இப்படி சேமிச்சு வைக்கிறதுக்கே ஒரு பயிற்சி வேணும். அப்படி இல்லைன்னா ஜீவகாந்த சக்தி ஒரு அளவுக்கு வர்ற போது அது வெளியேறணுன்ற வேகம் தான் ஜாஸ்தியா இருக்கும். அதனால அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நிலைக்க செய்வதற்கு இந்த பயிற்சி ஒரு ஒரு நாளைக்கு மொத்தத்துல ஒரு பத்து நிமிஷம் பயிற்சி, எந்த பயிற்சி செஞ்சீங்கன்னாலும் போதும், பிரமாதமா வந்துடும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளாக. அதுக்கப்புறம் தினம் செய்ய வேண்டியதில்லை, என்னைக்காலும் ஒரு நாளைக்கு செய்தா கூட போதும். இந்த அதாவது ஒரு தடவை செய்து விட்டோமானால் அது தொடர்ந்து அது உடல்ல அதே பயிற்சியினுடைய பயன் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்புறம் கண்ணாடி, இந்த ஜீவகாந்த பெருக்கத்துல கண்ணாடி பயிற்சி மிக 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 உயர்ந்தது, சிறந்தது. அது போன்று ஜீவகாந்தத்தை பெருக்கக்கூடிய பயிற்சி வேறொன்றும் இல்லை. அதே நேரத்துல அமைதியானது, கண்களுக்கு குளுமையானது. கண்ணாடி பார்க்கிற போது அப்படி உட்கார்ந்துட்டு ஒரு நல்ல கண்ணியமான ட்ரெஸ்ஸா இருக்கணும். வெத்துடம்போ அல்லது ஏதோ ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து பார்க்கறதா இல்ல, நல்ல கண்ணியமா. பின்னால என்னன்னா எப்ப நினைச்சாலும் உங்க உருவம் உங்க மனதில் வரணும். அந்த அளவுக்கு வந்த வர்றாதான் வர்ற போதுதான் கண்ணாடி பயிற்சியில வெற்றி கண்டீங்கன்றது அர்த்தம். கண்ணாடி பயிற்சியில வெற்றி காண்றதுக்கு இதே போன்று ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்க, கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உடலையே பாருங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, கண்ணாடியில நீங்க பார்க்கிற போது இந்த சூக்கும சரீரம் எந்த பொருளை பார்த்தாலும் அந்த அளவுக்கு மனம் வடிவம் எடுக்குது இல்லையா, அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் அதே போன்று ப்ரொஜெக்ட் ஆகும். நம்முடைய சூக்கும சரீரம் ப்ரொஜெக்ட் ஆகும். அப்போ வேற எந்த பொருளை பார்த்தாலும் இந்த உடல்ல இருந்த சூக்கும சரீரத்துக்கு அது ஒரு அடையாளம் வச்சுட்டு இருக்கு. ஆனா வேற எந்த பொருளை பார்த்தாலும் மாற்றுருவமா எடுக்குது. ஆனால் நம்முடைய உருவத்தையே கண்ணாடியில பார்க்கிற போது அது இங்க எந்த உருவத்துல இருந்தா அதே உருவம் அங்க இருக்கு. அதனால அசையாது கலையாது, ஜீவகாந்த சக்தி பெருக்கம் அதிகமாகும். அது அதிகரிக்க அதிகரிக்க பிளட் பிரஷர் குறையும், எண்ணத்தினுடைய வலு அதிகமாகும், நினைச்ச காரியம் முடியும். ஆஹ் ஜீவகாந்த சக்தி பெருக்கத்துல ரெண்டு, முகவசியம் ஜெகவசியம்னு ரெண்டு. முகவசியம்னா நம்ம பார்த்தவங்க உடனே மதிப்பு கொடுத்து, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இல்லை, உடனே மதிப்பு கொடுத்து மனதில் அது தெரியும். அதாவது ஜெகவசியன்றது என்னன்னா, நீங்க ஏதோ ஒண்ணு விரும்புறீங்க, அந்த பொருள் யார்கிட்டயோ இருக்குது, எந்த ஊர்லயோ இருக்குது, அது தானா இங்க வந்து சேர்றதுக்கு இந்த யூனிவர்சல் காந்த சக்தி இருக்கிறத அதோட இணைப்பு கொண்டு தேடும் பொருளும் இருப்பும் ரெண்டும் இணைச்சிடும். அந்த இணைச்சு விட்ட பிறகு யாரோ அங்க போவாங்க, இந்த மாதிரி ஒரு பொருள் மிச்சம் இருக்குதுங்க, நீங்க எடுத்து போறீங்களா உங்க ஊருக்குன்னு வாங்க, அதை எடுத்துட்டு வருவாங்க. அங்கிருந்து தெரியும், என்னுடைய நண்பருக்கு ஒன்று ப்ரெசென்ட் பண்ண போறாங்க, ஒன்று கொடுங்கன்னு சொல்லி வாங்கன்னு மூணு கொடுத்துருவாங்க. இது வாழ்க்கையில பார்த்துருக்கலாம், எத்தனையோ பேர் அனுபவத்துல கிட்டே இருக்கும். இம்மாதிரி இதுதான் ஆஹ் ஜெகவசியம்னு சொல்றது. நீங்க எந்த பொருள் எங்க இருந்தாலும் சரி, நீங்க விரும்பிய பொருள் அது தானாகவே வந்து சேருவதற்கு நம்ம உடல் மனம் மூன்று தொடர்புல வேலை செய்யும். அதை மருத்துவர்களுக்கெல்லாம் தெரியும். ஒன்று என்னன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம், மூன்றாவது யூனிவர்சல் வேவ் சிஸ்டம்னுட்டு மூன்று மனதில் வச்சுங்க. நம்ம கையை தூக்குறோம், இதை செய்யறோம், குல்லா போடணும், சொக்கா போடணும்னு நினைச்சு செய்யறோம் பாருங்க, இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அதாவது நாம் விரும்பி நம்முடைய உடலை அசைச்சு பழகிறோம், அனுபவிக்கிறோம், இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்.
தானாகவே சாப்பாடு சாப்பிட்டோம், அங்கிருந்து இதை சுரக்கு, தண்ணி சுரக்குது, ஆசிட் சுரக்குது, அது ஜீரணமாகுது, உடலுக்கு அனுப்புது, அது அப்புறம் வெளியேற்ற வேண்டியது வெளியேற்றுது. இந்த வேலையெல்லாம் நடக்குது பாருங்க. இது அட்டானமஸ், தானாக இயங்கி செய்யக்கூடிய வேலைகள். இருதயம் முதல் கொண்டு லங்ஸ் முதல் கொண்டு தானாக இயங்கி, இது அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்வார். அதுல யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்பது இந்த நம்முடைய காந்த நிலையம் இருக்க, இது ஒரு பேக்கெட். இந்த பேக்கெட்டோட உலகத்துல பிரபஞ்சத்துல உள்ள எல்லா பேக்கெட்டுக்கும் கனெக்ஷன் வந்துடுது யூனிவர்சல் வேவ் சிஸ்டத்துல, யூனிவர்சல் மேக்னட்டிசத்துல. அதனால நாம் விரும்புவது எங்க இருந்தாலும் சரி அந்த அங்க எனக்கு வந்துடுது. வயர்லெஸ் இதுல நடக்குது இல்லையா, அது போல அந்த மாதிரி தன்மை வரணும்னா எந்த அளவுக்கு நாம் மன அமைதியாக வைத்துக் கொள்றோமோ, ஜீவகாந்த சக்தி பெருக்கம் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நாம் நினைக்கிறதெல்லாம் வரும். நாம் நினைக்கிறதெல்லாம் வரும்னா இப்ப அதனால ஒரு பத்து நாளைக்கு தவம் பண்ணிட்டு நான் அதை நினைக்க போறேன் இதை நினைக்க போறேன்னா அது அல்ல. அந்த மாதிரி வந்து அறிவுக்கு அவ்வளவு நுட்பம் வந்துடுதுன்னா எது நினைக்கணும் எது நினைக்க கூடாதுன்னு அதுவும் கூடவே தெரியும் முதல்ல. ஆகையினால அங்க வெற்றி தான் வருமே தவிர தோல்வி எப்பொழுதுமே வராது. ஆகையினால அதுதான் யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்று பெயர். இன்னைக்கு நாம் இங்க உட்கார்ந்து உலகத்தை வாழ்த்துறோம். இந்த வாழ்த்தலைகள் யூனிவர்சல் வேவ் சிஸ்டத்துல போயிடும். இதுக்கு எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் சரி, நாலாவட்டத்துல அதெல்லாம் நீங்கி கொண்டு எல்லாரும் மாதிரி இது பட்டு உலகம் அமைதியாகணும், ஆத்மீகத்துறை வளரணும் என்ற எண்ணம் படிப்படியா வரும். இது எப்படின்னா, நீங்க ஒரு ஒரு சாவி வச்சுக்கங்க, எங்கேயோ வச்சுட்டீங்க, இந்த குழந்தை எடுத்துக்க போறான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மனதுல வச்சுட்டு ஒரு அல்மராவுக்கு மேல ஒரு சாவியை கொத்த வச்சுட்டீங்க. நீங்க போனீங்க, எங்க ஊருக்கு வெளியில போயிட்டு திரும்பி வந்தீங்க. ஆனா எங்க வச்சேன்னு சாவியை தேடி தேடி பாக்குறீங்க, கிடைக்கவே இல்லை. ஏன் கிடைக்கல? அதுக்கு பின்னால வந்த எண்ணங்கள், அதுக்கு முன்னே உள்ள எண்ணங்கள், இந்த சாவி வைத்த நேரத்துல நாம கொடுத்த அழுத்தம் குறைவா இருந்ததுனால அந்த அதை அதை எட்டி பிடிக்கிறதுக்கு முடியாத இந்த எண்ணங்கள் கலைச்சி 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 அந்த கோடே வந்து லைன் வராது நிக்குது. அதனாலதான் உங்களுக்கு வரல. நீங்க சும்மா விட்டுட்டு உங்க பாட்டுக்கு மற்ற வேலையை செய்யறீங்க. அப்புறம் தூங்க போறீங்க, என்னடா இது சாவி போட்டோமேன்னு, அப்பவும் வரல. கொஞ்ச நேரம் பொறுத்து ஆஹ் இந்த குழந்தை எடுத்துட போறான்னுட்டு மேல வச்சேன் இல்லையா என்று வருது. அதாவது அந்த அளவுக்கு அமைதியும் அந்த அளவுக்கு இருக்கும் வர்ற போது தானாகவே அதை தேடி பிடிச்சிடும். அது போல இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த தவம் வாழ்த்து அதற்குரிய காலத்துல அதை செயல்படுத்தி விட்டுரும். ஒன்று கூட மனிதன் நினைச்சது வீணாகவே ஆகாது. ஒருத்தன் போறான், இந்த மலையை தடுத்து இந்த இத இந்த பக்கத்துல இருக்க ஊருக்கு போறதுக்கு ஐம்பது மைல சுத்தி போடுறாங்க, இந்த மலையை தூக்கிட்டா என்ன ஆன்னு நினைப்பான்னு வச்சுங்க. ஒரு காலம் வரும், ஒரு கொடைஞ்சி அதுக்கு ஒரு பாதை போட்டு அது செய்திருவாங்க. ஆனா அதுக்குரிய காலம் வர்ற போது இவனுக்கு உதவாது. நினைச்ச மனிதன் நினைச்சது அறிவு தானே, அறிவு பிரம்மன் தானே. அதனால அந்த ஆற்றல் அங்க அடங்கி போகுது. எந்த முனையில நினைச்சாலும் அது யார் நினைச்சாலும் நடைபெறும். அப்போ எதை நினைக்கணும் எதை நினைக்க கூடாது என்ற அளவுக்கு இந்த உண்மை உணர்ற போதுதான், ஓ நான் சும்மா ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது சக்கரத்தை, அதுவே நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும்ன்றது இருக்கும். அந்த மாதிரி ஜீவகாந்த பெருக்கத்துக்கு இப்ப சொன்ன உணர்ச்சி வயப்பட்டதை குறைச்சிக்கணும்னு இந்த பயிற்சி முறைய சொன்னேன். அதுல கண்ணாடி பயிற்சி ரொம்ப நல்லது. கண் பயிற்சியில அந்த கண்ணாடி பயிற்சி பார்க்கும்போது வலது கண்ணை பார்த்து பண்ணுங்க. நல்ல ஒரே மாதிரி அட்ரஸ் இருக்கணும் எப்ப பார்த்தாலும். ஏன்னா பின்னால நீங்க உங்களை நினைச்சு பார்த்தீங்கன்னா அந்த உருவம் இருக்கணும், கண்ணியமா இருக்கணும். அது மாதிரி கண்ணாடி பயிற்சிக்கு என்று ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் வச்சுங்க. அப்படி இல்லை பலதரப்பட்ட கலர்களாகவே இப்போ சேலையை வந்து பல ஒரே மாதிரியா இருக்க முடியாது. அவன் என்ன பண்ணா மேல ஒரு நல்ல போர்வை, என்னைக்கும் அந்த போர்வையை போட்டுக்கிட்டு பயிற்சி பண்றதுன்னா உங்களுக்கு ஒரே மாதிரியா வந்துடும். அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உள்ளத்துல நினைக்கிற போது அந்த உருவம் வரணும். அது போக கொஞ்சம் பணம் செலவு பண்ணி ஆயிலும் நல்ல போட்டோவா ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம். நம்முடைய போட்டோவை ஒரு டேபிள் மேலேயோ அல்லது நம்ம ரூம்லயோ அல்லது வேற எங்கேயோ அடிக்கடிக்கு பார்க்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு சில சமயத்துல உட்கார்ந்துட்டு வெளியில வச்சுட்டு அந்த அதுல இருக்கக்கூடிய வழக்கன் அப்படியே பார்த்து பயிற்சி பண்ணலாம். அடிக்கடி நம்ம உருவம் நம்ம மனதில் வர்ற மாதிரி செய்யறது அது நல்ல பயிற்சி. அப்படியும் செய்யலாம். இப்ப விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், இன்னும் ஒரு பெரும் வல்லவர்கள், மகான்கள், அவர்களுடைய போட்டோ கூட அந்த மாதிரி நோக்கி பார்த்து கண்ணை பார்த்து பயிற்சி பண்ணலாம். ஆஹ் சாதாரணமான அவர்களெல்லாம் அடிக்கடி பார்த்து கண்ணை பார்த்து உருவத்தை பார்த்து பயிற்சி பண்ணா அவருடைய குணங்கள், அவருடைய நடத்தை, அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நமக்கு உருவாயிடும். யார் எதுவா இருந்தாலும் சரி. அதனால நல்ல உருவங்கள், நல்ல குணம் உடையவர்கள், அவர்களுடைய உருவத்தை தான் தியானத்துக்கு என்று வச்சா, பயிற்சிக்குன்னு வச்சா அப்படித்தான் வைக்கணும்.
ஏதோ துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு எல்லா வீட்லயும் படுக்கிற முதல் கொண்டு சினிமா ஸ்டாருடைய படம் தான் இருக்குது. அப்போ இந்த குழந்தைகளுடைய குணாதிசயங்களும் அல்லது நடத்தைகளும் எப்படி வரும்? அது பின்னால வந்து எல்லாரும் அது இது வந்து எங்கிட்ட வந்து பிறந்ததே இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னுட்டு சொல்றதெல்லாம் இல்லை. முதல்லயே இதெல்லாம் ஜாக்கிரதையா இருந்தோம்னா நல்ல குழந்தைகளை தான் பிறக்கும். அதன் பிறகு இப்ப இந்த ஜீவகாந்தத்தோட இன்னும் ஒண்ணு என்ன, இனிமையாக பேச கத்துக்குங்க, ஜீவகாந்தம் பொங்கி வரும். நம்ம கிட்ட இருக்குது, இல்லாது இல்லை. அதனால்தான் கனி இருக்க காய் கவர்ந்தற்று என்று ஒரு சொல், அதாவது இனிமையான சொல் இருக்க நான் வந்து கடும் சொல் சொல்வது. இந்த கடும் சொல்லெல்லாம் எங்க யாருக்கிட்ட வருதுன்னு பார்க்கிற போது, யார் நமக்கு அன்பாக தன்னையே அர்ப்பணம் செய்து கொண்டு நமக்கு உதவியாக இருக்காங்களோ, உருக்கமாக இருக்காங்களோ, அவங்க பேர்ல தான் கடும் சொல்லும் கடத்து பேசுறதும் மனிதனுக்கு இயல்பா இருக்கு. இது நீடிச்சு வந்த ஒரு பதிவு, அது அதை போக்கிடணும். நீங்க பார்த்து கணவன் மனைவி அல்லது வேலைக்காரன், ஒவ்வொரு வேலைக்காரன் பயந்துகிட்டு எஜமா நல்லா இருந்தா போதும்னுட்டு இருப்பான். ஏ அந்த அதற்ற அதற்ற குடலெல்லாம் கூட சுருங்கிடும். இது இந்த மாதிரி செய்தா இந்த கடுகடுப்பு பிறர் உள்ள என்ன ஆகுது, வேதனைப்பட்டு தாக்குது பாருங்க, அது உடைச்சிடும், ஜீவகாந்த சக்தியை உடைச்சிடும். ஆனால் நீங்க போற இடம் பேசுற இடம் எல்லாரோட இனிமையாக இருக்கணும், இனிமையை தான் வச்சுக்கணும், இனிமையை காக்கணும் என்ற பயிற்சியும் பழக்கமும் நீங்க செய்து பாருங்க. ஒரு மாதத்துக்குள்ளாக உலகமே உங்களுக்கு ஒத்துப்பட்டு வர்றதாக நல்ல உணரலாம் தினசரி வாழ்க்கையில. நம்ம குழந்தையா இருக்கட்டும், குழந்தைய கூட எந்த அளவுல கடினமோ அதுக்கு தான் கடிஞ்சு பேசணும். மிச்சம் இந்த சின்ன, அதுவும் பெரியவங்களை விட குழந்தைகளுக்கு தப்பில்லாத கடிந்து பேசணும். அடிச்சுட்டா அதுங்க வேற ஒண்ணும் செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளும். ஆனா உள்ள எவ்வளவு வருந்தது என்றது நல்லா ஊன்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பதிவாயிட்டே இருந்து பின்னால எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கணும். காலம் வரும்போது அது அதை இயற்கை அது. ஆகையினால அந்த மாதிரி கடும் சொல் இல்லாத பார்த்துக்கணும். இன்சொல் எப்பொழுதும். நான் ஒரு சந்த சங்கல்பம் எடுத்துக்கொண்ட போது என் ஜனனம் எப்போ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் பிறண்டுகிட்டு இருக்குது, நல்ல வியாபாரம் நல்ல வருமானம் இருக்கிற போது இது அதுக்கு முன்ன கூழுக்கு கூட சரியா இது இல்லாத வழி இல்லாத அந்த ஏழ்மையில இருந்து வந்தேன். வந்த பிறகு இப்படி செழித்து இருக்குது. இந்த இடத்துல அந்த அகம்பாவமோ அல்லது இதுவோ இது வந்தாப்புல போகும் என்ற அளவுல மனம் அப்படியே அவேர்னஸ் அப்போ இருக்குது. அப்போதான் ஒரு திடமான இதை எடுத்துக்கிட்டேன்.
என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யான் அறியேன், எனினும் அவ்விரு நிகழ்ச்சி என் உளத்தில் கொண்டே புன்முதலாய் பொருளமைத்து ஈட்டுகின்றேன். இவற்றை புவி வாழ்வின் இயல்பு ஒக்க பொது நலமே கருதி நன்மையெனும் வழிகளிலே வைத்து செலவாக்கி நச்சமயம் வாய்க்குமேலும் அனைத்தையும் அழிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவழி என்று எண்ணி யான் துறவு கொண்டேன். அந்த காலத்திலேயே எடுத்துக்கொண்டது. அதே போல ஐம்பது ஆண்டோட இந்த பொருள்துறை வாழ்க்கையை முடிச்சுட்டு அதன் பிறகு அருள்துறை வாழ்வுக்கு போகணும் என்ற சங்கல்பம் அப்ப இருந்தது. சரியா ஐம்பது ஆண்டு பூர்த்தியாச்சு. எல்லாம் கல கட கலன்னு விட்டு போச்சு. அந்த முறையில நல்ல சங்கல்பமா எடுத்துக்கொள்ளுங்க, உயர்வான சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏதாவது செய்து முடிக்க வேண்டியது எடுத்தது மாத்திரம் இல்ல, அதோட செயல்ல கொண்டு வர்றதுக்கு என்னென்ன உண்டோ அதே போல செய்யுங்க. அப்போ நினைச்சது செய்யறது நடக்கிறது எல்லாம் ஒத்து வர்ற போது அதை விட இன்பம் இல்லை. இப்படி எல்லாம் ஜீவகாந்த பெருக்கத்துக்கு இதெல்லாம் மனம்தான் முக்கியமான காரணம். அந்த மனதை சரியாக வச்சுக்கொண்டு சும்மா நான் ஏதோ கோவிச்சுக்கலன்னா அவங்க வந்து ஏறிக்குவாங்களேன்றதெல்லாம் இதெல்லாம் பழக்கத்துக்கு போடுற சப்பக்கட்டு. இப்படி சப்பக்கட்டு போட்டு பழக்கத்தை வந்து அது நீதின்னுட்டு ஆக்க முடியாது. அதனால ஜீவகாந்த பெருக்கம் வேணுமா, அதுக்கு தக்கவாறு நம்ம ஓட்ட விடாத பார்த்துக்க வேண்டியதுதான் என்று கூறி அன்பர்களே, நீங்கள் இன்று ஒரு பெரிய இந்த உலகத்துல மனித குலத்தை சீர்திருத்தக்கூடிய பொறுப்பு வாய்ந்த சங்கத்துல ஒரு உறுப்பினர்கள். அந்த சங்கத்தினுடைய ஒரு பயிற்சி முறையை, உள்வொளி பிறக்க செய்யக்கூடிய ஒரு பயிற்சி முறையை, குண்டலினி யோகம் என்ற ஒரு பெரிய தவ முறையை பிறருக்கு அளிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வாய்ந்த ஆசிரியர்களாக இருக்கீங்க. உங்களுடைய மதிப்பை நீங்க குறைச்சி எண்ணிட வேணாம், ஆனா அதை வச்சு அகம்பாவம் கொள்ள வேண்டாம். இது எனக்கு இந்த வாழ்க்கை பாதையில இறைவன் அளித்த ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை கொண்டு அவனே எல்லா உயிர்கள்லையும் இருக்கிறான், எந்தெந்த இடத்துல என்ன தேவைப்படுறான், அது என்னால என்ன செய்ய முடியும் என்று உதவுவது ஒன்று. அப்படி செய்யற போது ஒரு சில உறுதிமொழியை நீங்க மனதில் எடுத்துக்கொள்ளணும். இப்ப அந்த உறுதிமொழியை படிப்பாங்க, கூடவே சொல்லிடுங்க. அந்த உறுதிமொழியை முடிச்சு விடலாம் அன்னைக்கு. பலமுடன்
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக.
உலகிற்கு ஆன்மீக துறையிலே
உலை
விளக்கம் அளிக்கக்கூடிய நற்பணியை ஏற்றுக்கொள்ள நான் முன்வந்துள்ளேன்.
தொண்டு சிறக்க என் தொண்டின் மூலமாக மக்கள் அறிவு உயர இந்த உறுதிமொழியை நான் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். சங்கத்தில் உறுப்பினர்கள் ஆகாதவர்களுக்கு நான் இந்த குண்டலினி யோக பயிற்சியை அளிப்பதில்லை. அப்படி அவசியம் ஏற்பட்டு அளித்துவிட்டால் அவர்களை சங்க உறுப்பினர்களாக சேர்வதற்கு அதன் கட்டணம் மூலம் வாங்கிக் கொண்டு சங்கத்தில் பதிவு செய்து கொள்வேன். எனது கடமையும் கற்புறுதியும் எப்பொழுதும் தவறமாட்டேன். இவ்வாறு எனது மனசாட்சியையே சாட்சியாக வைத்து மக்கள் நலம் கருதி உறுதியெடுத்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பெரிய பொறுப்ப, சாதாரண பொறுப்பல்ல. குண்டலினி யோகம் பெறுவது என்பது இந்த மனித சமுதாயத்துக்கு இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக அது குதிரை கொம்பா இருந்தது. இப்ப முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக அதுல உள்ள தடைகளெல்லாம் நீக்கி சுலபமாக்கி குடும்பத்துல உள்ளவர்கள் கூட பெற்று பயனடையலாம் என்பதை கண்டுபிடித்த பிறகு இப்போ அதை உலகுக்கு பரவலாக்கி விட்டோம். அதோட அந்த கலையை எளிதிலே பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கலையாகி ஆசிரியர் கலையை, ஆசிரியர் பொறுப்பை நீங்க ஏற்படுத்தி கொள்றீங்கன்னா இது எவ்வளவு பெரிய பொறுப்பு, எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து என்று பார்த்தா உண்மையிலேயே இறைவனோட அறிவை ஒட்டி பார்த்தீங்கன்னா அவன் உங்களை சரியான இடத்துல கொண்டு வந்து காலத்தால உலக தேவையை உணர்ந்து கொண்டு வந்து வச்சிருக்கான் என்பதுதான் அர்த்தம். ஆகவே அந்த எல்லாம் வல்ல இறைநிலையை மனதில் பணிந்து நாம் இந்த தொண்டை தொடங்குவோம். நல்ல முறையில நீங்களும் சாதாரணமாக குண்டல் யோகம் செய்தாலே பல பாவங்களும் நாளாவட்டத்துல கழிந்து மேல் மேல் பதிவு பெற்று தூய்மையாகிறது என்பது நிச்சயமா உங்களுக்கு தெரியும். அதோட வேறு பலர் எண்ணிறந்தவர்களுடைய பாவத்தையும் தீர்க்கக்கூடிய அளவுக்கும் அவர்கள் முழுமை பெறக்கூடிய அளவுக்கு அறிவில உள்ள இந்த பயிற்சி முறையை அளிக்கத்தக்க ஆற்றல் வந்தது என்னால் அது உங்களுக்கு அமைந்துள்ள ஒரு நல்வாய்ப்பை, பெருமையை நினைந்து நினைந்து உங்கள் பெற்றோர்களை வணங்குங்கள், உங்களுடைய மூதாதையர்களை வணங்குங்கள். இந்த உலகை, இந்த உலகம் நல்வாய்ப்பு அளிக்கக்கூடிய உலகை உலகை நல்ல முறையில நினைந்து வாழ்த்து கூறுங்கள் என்று கூறி இந்த உரையை முடிச்சு வைக்கிறேன்.